வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அபே ஆட்டோ தாங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பா. குட் கண்டிஷனாக இருக்குது. மூணு டயருமே எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. ஒரு டயர் ஸ்டெப்னி ஆல்சோ எம்ஆர்எஃப் தான். எஃப்சி இன்சூரன்ஸு பெர்மிட் மூணுமே கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு டியூ பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான சார்ஜஸ் தனின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அல்ஃபா டிஎக்ஸ் தாங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. பெர்மிட் வந்து சரண்டர் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு டியூ பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இதாங்க நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது பார்ட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க. இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஃபைனல் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் முடிக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று எஃப்சி இன்சூரன்ஸ் பெர்மிட் மூணுமே கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆஸ்கிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குது நண்பா. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குன்னா நம்ம ஆட்டோ கன்சல்டிங் திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா. யாருமே ஃபோட்டோ கேட்காதீங்க, நேரில் வாங்க. கமிஷன் பேசிக் தான். செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வெற்றி நமதே. ஜெய்ஹிந்த்.